இப்போ நமக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவோம்? டாக்டர்கிட்ட போவோம். ஆனால் பெரும்பாலானோர் வந்துட்டு மெடிக்கலில் போயிட்டு மாத்திரை வாங்கி சாப்பிடுவோம். காக்காவுக்கு வந்துட்டு ஸ்கின்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா அது என்ன பண்ண தெரியுமா? அது போய் ஒரு எறும்பு புத்துக்குள்ளே போய் தலையை விட்டு அப்படியே எறும்பெல்லாம் வந்துட்டு கிளறி தான் உடம்புக்குள்ள வந்துட்டு போட்டுக்கும். இந்த எறும்பெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த காக்காவுடைய உடம்புல போயிட்டு அப்படியே முக்கியம். அது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு ஃபார்மிக் ஆசிட் அப்படிங்கக்கூடிய ஒன்று வந்துட்டு ரிலீஸ் பண்ணும். இதனால் இந்த காக்கா உடம்புல இருக்கக்கூடிய பாக்டீரியா, ஃபங்கஸ் இதெல்லாம் வந்துட்டு அப்படியே செத்து போயிடும். அதாவது இது வந்துட்டு ஒரு கெமிக்கல் தான். இந்த ஃபார்மிக் ஆசிடுங்கிறது ஒரு கெமிக்கல் தான். இதனால வந்துட்டு செத்து போயிடும். இந்த மாதிரி நிறைய பறவைகள் வந்துட்டு தனக்கே வந்துட்டு செல்ஃப் மெடிசன் மாதிரி வந்துட்டு செஞ்சுக்குது. இப்போ சில பறவைகளுக்கு வந்துட்டு மினரல்ஸ் வந்துட்டு உடம்புல கம்மியாயிருச்சு அப்படின்னா அது களிமண்ணை வந்துட்டு போய் சாப்பிட்டுக்கும். அதுலேருந்து வந்துட்டு மினரல்ஸ் வந்து எடுத்துக்கும். இந்த மாதிரி உயிரினங்கள் வந்து தனக்கே வந்துட்டு மெடிசன் எடுத்துக்கிறது, அதாவது இயற்கைகளை உள்ளதை வந்துட்டு பயன்படுத்தி இலை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பயன்படுத்தி மெடிசன் வந்துட்டு எடுத்துக்கிறது வந்துட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சூவ ஃபார்மோகாகன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூவ ஃபார்மோகாகன்சிங்கிறது ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டான ஒரு சப்ஜெக்ட். நிறைய விலங்குகள் வந்துட்டு எப்படியெல்லாம் மெடிசன் எடுத்துக்குது அப்படிங்கிறத பற்றி, இதை பற்றி ஒரு டீப் வீடியோ வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நம்ம சேனலில் போடலாம்.